அன்பார்ந்த சூலூர் வாக்காளர் பெருங்குடி மக்களே, உங்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். வர இருக்கிற பாராளுமன்ற தேர்தலில் இந்திய கூட்டணியினுடைய வேட்பாளர், அன்பு தளபதியினுடைய வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கடந்த 10 ஆண்டுகளாக ஒன்றிய அரசினுடைய அந்த ஆட்சி மக்களுக்கு சாதனையை விட சோதனை மேல் சோதனை தான் தந்து கொண்டிருக்கிறது. மணி டிமானிட்டேஷன்லேருந்து ஆரம்பித்து ஏழை மக்கள் எல்லாம் பேங்க்கில் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ண வச்சு அதில் மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ண வச்சு ரொம்ப சோதனைக்குள்ளாக்குனாங்க. கச்சா பொருள் விலை இறங்கினா கூட டீசல், பெட்ரோல், கேஸ் விலையெல்லாம் அதிகமாகவே இருந்தது. வட மாநிலங்களில் பல இடங்களில் பெண்களுக்கு பாலியல் தொல்லை, அதை கொடுத்தவங்களை சரியான முறையில் தண்டிக்கலை. அதே போல் விவசாயிகளுடைய கோரிக்கையெல்லாம் ஏற்றுக்கலை. நம்ம தமிழக முதலமைச்சர் போட்ட நல்ல பல தீர்மானங்களை ஒப்புதல் கொடுக்காம போட்டு இழுத்தடிச்சாங்க. இந்த தமிழ்நாட்டிலேருந்து GST வரி அதிக அளவில் நாம் கொடுத்தாலும் கூட அதற்கு தகுந்த அந்த உதவிகளெல்லாம் அவங்க பண்ணலை. ஆனால் அதே சமயத்தில் நம்ம முதலமைச்சர் இந்தியாவிலேயே ஒரு சிறந்த முதலமைச்சராக பல்வேறு நலத்திட்டங்கள் பெண்களுக்கு, உங்களுக்கே தெரியும், அதாவது மகளிர் உரிமை தொகை, கட்டணமில்லா பேருந்து பயணம், இதுபோக காலை சிற்றுண்டி, அதுபோக நம்ம பெண் குழந்தைகள் வந்து கல்லூரியில் படிக்கிறதுக்கு மாதம் 1000 ரூபா, இனிமேல் மாணவர்களுக்கும் அந்த தொகை. ஆக மொத்தம் சாதாரண இந்த குடும்பத்தை சேர்ந்த மாணவ மாணவிகள் எல்லோருமே கல்லூரியில் படிக்கிறதுக்கு இனிமேல் நம்முடைய தமிழ் அரசு உதவித்தொகை கொடுக்க போகுது. இந்த மாதிரியான திட்டங்கள் எல்லாம் இந்தியாவில் வேற எங்குமே இல்லை. நம்ம தமிழ்நாட்டில் நம்ம முதலமைச்சர் அன்பு தளபதி ஸ்டாலின் தான் இந்தியாவே திரும்பி பார்க்குற வகையில் பல்வேறு நலத்திட்டங்களை செஞ்சுட்டு வராரு. அந்த வகையில் அவருடைய சோல்ஜர்களாக இருக்கக்கூடிய நாங்கள் சூலூர் பேரூராட்சியில் 2 ஆண்டுகளில் அவருடைய அன்பு தளபதியோட அந்த ஒத்துழைப்பில் கிட்டத்தட்ட 27 கோடி ரூபாய்க்கு வளர்ச்சி பணிகள் பண்ணியிருக்கிறோம். சூலூரில் பார்த்தீங்கன்னா புதிய சந்தைப்பேட்டை, நம்ம ஊரை தூய்மைப்படுத்துகிற அந்த தூய்மை பணியாளர்கள் அவங்களோட வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா மழையில் ஒழுகிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளாக குவார்டர்ஸ் கட்டணும்னு கேட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு நாம் 4 கோடி ரூபாய்க்கு அற்புதமான முறையில் குவார்டர்ஸ் கட்டி கொடுத்துருக்குறோம். அதுபோக நம் மதில் நகர் பகுதியில் இருக்கிற சாதாரண ஏழை மக்களுக்கு அவங்க வீட்டு சுபகாரியங்களெல்லாம் நடத்துறதுக்காக ஒரு சமுதாய நலக்கூடம் ரூபாய் 70 லட்ச ரூபா செலவில் இன்னைக்கு கட்டி கொடுத்துருக்குறோம். நம்ம மின்சார மயானத்தை ஒரு பூங்கா மாதிரி பராமரிச்சுட்டு வர்றோம். அதே போல் நம்முடைய இளைஞர்கள் பயன்படுத்துகிற அந்த பொன்விழா அந்த கலையரங்கத்தில் ஒரு மாடர்ன் ஜிம் உருவாக்கி கொடுத்துருக்குறோம். நம்ம வெயிட் லிஃப்டிங் செய்கிற சகோதரர்கள் சர்வதேச அளவில், மாநில அளவில் நேஷனல் லெவலில் சாதனை முறையிற்காக 5 லட்ச ரூபாய் செலவில் அவங்களுக்கு வந்து வெயிட் லிஃப்டிங் வாங்கி கொடுத்துருக்குறோம். அதே போல் சூலூரில் இருக்கிற 2 குளங்களுக்கும் அது மாசுபடாமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து வேலி போட்டிருக்கிறோம்.
சூலூரில் இருக்கிற சிவன் கோயில் மற்றும் இந்த பெருமாள் கோயில், இது ரெண்டும் வந்து நம்ம ஊரினுடைய ஒரு பாரம்பரிய புராதன கோயில்கள். நம்முடைய அன்பு தளபதியினுடைய ஆட்சியில் இந்த ரெண்டு கோயில்களுக்கு இன்னைக்கு கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு அனுமதி பெற்று தந்திருக்கிறோம். அந்த வகையில் மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபு அவர்களுடைய உதவியில் இந்த ரெண்டு கோயில்களும் இன்னைக்கு சிறப்பாக பணி இன்னைக்கு நடந்துட்டுருக்கு. இதில் பெருமாள் கோயில் வந்து கும்பாபிஷேகம் சிறப்பாக முடிந்திருக்கு.
இப்படி பன்முகமான பணிகள் சூலூரில் வந்து மக்களுடைய அடிப்படை வளர்ச்சி பணிகள் சூலூரில் இருக்கிற 18 வார்டுலையும் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய தார் சாலை, புதிய வடிகால் வசதி, இன்னும் 7-8 பூங்காக்கள் மக்களுக்கு, குறிப்பாக பிகேடி நகரில் அப்புறம் மதியான நகர்லலாம் பார்த்தீங்கன்னா பார்க்கு ரொம்ப அற்புதமான முறையில் உருவாக்கி கொடுத்துருக்குறோம். இதையெல்லாம் மக்கள் வந்து நல்ல விதமாக பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த 2 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா இவ்வளவு மற்ற பேரூராட்சிகளை விட சிறப்பான அந்த நிதி உதவி பெற்றிருக்கிறோம். ஆகவே தான் நான் கேட்குறேன், இந்த தேர்தலில் நீங்கள் வந்து அதிகமான ஓட்டு வித்தியாசத்தில் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் வெற்றி பெற வச்சிங்கன்னா அன்பு தளபதி அவர்களிடம் போய் நான் இந்த ஊருக்கு இன்னும் அதிகமான நிதி கேட்டு இன்னும் உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் செஞ்சு கொடுக்க முடியும். இன்னும் வருங்காலத்தில் வந்து நம்முடைய அந்த கலங்கல் ரோடை வந்து விரிவாக்கப்படுத்தி அதை அகலப்படுத்தி சென்ட்ரல் டிவைடர் வச்சு மக்களுக்கு போக்குவரத்து நெருக்கடியிலேருந்து நாம் வந்து ரிலீவ் பண்ண வேண்டியிருக்கு. அந்த கலங்கல் ரோட்டில் இருக்கிற ரோட்டுக்கு கிளவர ஒரு 8-9 நகர் இருக்குது. அதே போல் மேவரம் ஒரு 7-8 நகர் இருக்குது. இவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட 25 வருஷத்துக்கு மேலே எல்லாம் சோக்கு பிட் போட்டிருந்தாங்க. இப்போல்லாம் அந்த சோக்கு பிட் சரியாக வேலை செய்கிறதில்லைன்னு சாக்கடை கேட்குறாங்க. ஆக மொத்தம் 16-17 நகரை சேர்ந்தவங்களும் சாக்கடை கேட்கும்போது அந்த சாக்கடை வசதி செஞ்சு கொடுக்க வேண்டிய நம்ம கடமை இல்லவா? அதை நான் அன்பு தளபதி அவர்களை கேட்டு அதற்கான நிதியெல்லாம் நான் வந்து பெற்று அந்த மக்களுடைய அந்த கோரிக்கைகளெல்லாம் நாம் செஞ்சு கொடுக்க வேண்டிய ஒரு சூழலில் இருக்கிறோம். ஆகவே நீங்கள் வந்து இந்த தேர்தலில் இந்திய கூட்டணி வேட்பாளரை நீங்கள் வந்து வெற்றி பெற வச்சா நான் அன்பு தளபதி அவர்களிடம் கேட்டு இந்த சூலூருக்கு வேணுங்கிறதெல்லாம் நான் வந்து வாங்கி கொடுக்க முடியுங்கிறத இந்த நேரத்தில் உங்ககிட்ட சொல்லி, சூலூர் மக்கள் என்றைக்குமே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம்தான் இருப்பார்கள் என்பதை உறுதி செய்யும் வகையில் நீங்கள் கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.